ஹாய், ஹலோ, வணக்கம். சென்னை சீக்ரெட் யூடியூப் சேனல் சார்பாக நான் அருண்குமார், என்னோட கூட சேர்ந்து டைரக்டர் மற்றும் கேமராமேன் நிர்மல் அவர்கள். இப்போ நம்ம சென்னை சீக்ரெட் அந்த யூடியூப் சேனல் சார்பாக நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சாந்தோம் தேவாலயம், அதாவது சென்னை மக்களால் சாந்தோம் சர்ச் என்று அழைக்கப்படுகிற சாந்தோம் தேவாலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த தேவாலயத்தை குறித்ததான சுவாரஸ்யமான தகவல்களை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வாங்க, நம்ம ஆலயத்தினுடைய எல்லா பகுதியும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்க போவோம். சென்னை சீக்ரெட்டில் போடுற வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு இல்லாமல் நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நன்றி, வாங்க போவோம். நாம் இப்போ நிற்கிற இந்த இடம்தான் சாந்தோம் பசிலிக்கா எனப்படுகிற சாந்தோம் சர்ச்சு. இது ஒரு இளம் தேவாலய கத்தோலிக்க தேவாலயம் சொல்லப்படுது. இது மயிலை உயர் மறை மாவட்ட தலைமை தேவாலயமாக அழைக்கப்படுது. இந்த ஆலயமானது போர்த்துகீசியரால் கட்ட தொடங்கப்பட்டு பிரிட்டானியர்களால் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு ஆலயம். இது வந்து இந்த உள்ளூர் மக்கள் மாத்திரமல்ல, உலக புகழ்பெற்ற ஒரு தேவாலயமாக இது கருதப்படுது. இங்கே வந்திருக்கிற எல்லாருமே மாதாவின் அருளை பெறுகிறவர்களாக இருக்காங்க. இங்கே நிறைய இடங்கள் இருக்குது, அதை நம்ம இன்னும் ஆராய்வோம், சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். வாங்க போகலாம். சாந்தோம் தேவாலயம், சான் பிளஸ் தோ அப்படின்னு முழுமையான பேரில் அழைக்கப்படுற சாந்தோம் தேவாலயம். இயேசு கிறிஸ்துவோடு இருந்த 12 சீஷர்களை ஒருத்தரான தோமா அவர்களுடைய கல்லறை இந்த தேவாலயத்தில் இருக்குது. இதனுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் மூன்றாம் நாளில் தோமாவுடைய பேரால் இங்கே ஆராதனை நடக்கப்படுது. வர்றவங்க இந்த மாதத்தின் மூன்றாம் நாளில் வந்தீங்கன்னா இங்கே ஆராதனைன்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, இப்போ நம்ம அடுத்து நம்ம போகப்படுது சென்ட் தோமாஸுடைய கல்லறை இருக்கிறது. அடுத்தது இங்கே மியூசியம், போர்த்துகீசியர் பிரிட்டனியர்களால் தொடங்கப்பட்ட அந்த மியூசியம், அவர்கள் விட்டு சென்ற அந்த பழங்கால பொருட்களுடைய மியூசியத்தை நம்ம அதையும் பார்க்கணும். வாங்க போகலாமா? வாங்க வியூவர்ஸ் போவோம்.
ஆலயத்துடைய முன்பகுதியை நம்ம பார்த்தோம், உள்ளேயும் நம்ம போய் பார்த்தோம். அந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். இப்போ ஆலயத்துடைய இந்த பின்பகுதியில் வந்திருக்கோம். ஏன் இந்த பின்பகுதியில் வந்திருக்கோம்னா, இங்கே தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த சென்ட் தாமஸ் என்று அழைக்கப்படுகிற தோமா அவர்கள் இந்த இடத்துல தான் மரணம் அடைஞ்சு இங்கே தான் அவருடைய பாடி புதைக்கப்பட்டது. அவருடைய பாடி புதைக்கப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா, ஆலயத்துடைய பின்பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் அந்த இந்த இடத்துடைய அண்டர் கிரவுண்டில் தான் அவருடைய அந்த பூத உடல் புதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இந்த அண்டர் கிரவுண்டில் போனீங்கன்னா அவருடைய அந்த புதைக்கப்பட்ட ஒரு இடத்த நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அதாவது இயேசுவோடு கூட இருந்த 12 சீஷர்களில் முக்கியமான ஒரு சீஷர் இந்தியாவுக்கு ஊழியம் செய்யும்படி வந்து அவருடைய பேரால் உருவாக்கப்பட்டது தான் இந்த சாந்தோம் தேவாலயம். இப்போ இன்னொரு முக்கியமான இடத்த நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம அங்கே போகலாம். போகலாமா? வாங்க. அடுத்து பார்க்க போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா, சாந்தோம் தேவாலயத்துக்கு வர்றவங்க எல்லாரும் மிஸ் பண்ணுற ஒரு இடம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாந்தோம் தேவாலயத்துடைய பின்னாடி இருக்கிற இந்த ஸ்தூபி, அதாவது அதை மரத்தூண் சொல்லுவாங்க. ஏன்னா இது மரத்தூணை மாத்திரம் காட்டிட்டு சும்மா சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. இந்த மரத்தூணுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் அடங்கி இருக்குது. 2004 சுனாமி வரும்பொழுதும் ஆழ்கடலையாக வந்த அந்த அலை இந்த தூணுக்கிட்ட வந்து அப்படியே ரிட்டர்ன் ஆகி போயிருக்குது. அதுக்குண்டான அந்த கல்வெட்டை அங்கே வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த வேலைகள் நடக்கிறதால அது மறைக்கப்பட்டிருக்குது. ஸோ சாந்தோம் தேவாலயத்துக்கு வர நீங்கள் அப்படியே போயிடாம பின்னாடியே வந்தீங்கன்னா அற்புதமான ஒரு அந்த தூணையும் நீங்கள் பார்க்கணும். அதையும் பார்த்துட்டீங்கன்னா இந்த சாந்தோம் தேவாலயத்துடைய வரலாறு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்க்கறதோடு நிறுத்தாமல் இந்த வீடியோவை எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வர்றதுக்கான அந்த வாய்ப்பு. தொடர்ந்து சாந்தோம் தேவாலயத்துக்கு குறித்தான அரிய தகவல்கள் பார்த்தோம். இன்னும் அடுத்தடுத்து சென்னை சீக்ரெட் சேனலில் நம்ம இன்னும் சென்னையை குறித்தான நிறைய சீக்ரெட்டான ரகசியமான இடங்களை பார்க்க போகிறோம். வாங்க, காத்துட்ருக்கீங்க. மீண்டும் அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.